இன்னைக்கு seeman என்ன அவங்களை கேள்வி கேட்டார், நீங்க தூங்கிட்டா இருக்கிறீங்க, இல்லை போதை வச்சு படுத்தல, கரெக்டு தான், உண்மை தானே அது. தெருவுக்கு தெரு பாலியல் வன்கொடுமை நடக்குது, சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு திருப்புவனத்தில் அந்த பையனை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ பாலியல் வழக்கு, ஸ்கூல் படிக்கிற பொண்ணை போய் இது பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் எங்கே போராட்டம் பண்ணுறீங்க? நீங்கள்லாம் கோவப்படுறதுக்கு தகுதி அருகதே கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே மகளிர் ஆணையமாக இருந்து உண்மையாக நேர்மைக்கு நீங்கள் உழைக்கிற மாதிரி இருந்தால் தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஸ்டாலினை போய் தொடப்பத்துல நாலு வாங்கு வாங்குங்க. வணக்கம்.
இப்போ நேற்று மாதர் சங்கம் வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மீது புகார் கொடுத்துருக்காங்க நம்ம ஆணையர் அலுவலகத்தில். என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பெண்களெல்லாம் கொச்சைப்படுத்தி பெண்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக்கி போதையில் இருக்காங்களா அப்படி இப்படிலாம் பேசிட்டாரு, அதனால் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. எது சம்மந்தமான அந்த ரித்தன்யான்ற ஒரு பெண் வந்து வரதட்சணை கொடுமை செஞ்சு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. அது சம்மந்தமாக ஏன் நடவடிக்கை எடுக்கலை, இது வரைக்கும் மாதர் சங்கம் அதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி seeman அவர்கள் அந்த மாதர் சங்கத்தை மாதர் சங்கம் மேலே குற்றம் சாட்டியிருக்காரு. ஏன்னா இந்த ஆளுங்கட்சி செய்யக்கூடிய எந்த ஒரு தவறுகள்கிட்டையும் இவங்க வந்து பெருசாக செய்யாதனால இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நேற்று அவங்க பேசின வார்த்தைகளும் சரி, ரொம்ப தரந்தாழ்ந்து அவங்களும் பேசுகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க த அவர் seeman அவர்கள் வந்து தரம் தாழ்ந்து பேசினார்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து தெளிவாக எடுத்து பேசியிருக்கிறாரு. இத்தனை நாள் நீங்கள் எங்கே போனீங்க கேட்குற கேள்வி, இத்தனை நாள் நீங்கள் எங்கே போனீங்க, என்ன இது போதை கீதை போட்டு படுத்துட்டீங்களா அப்படின்றாரு. இல்லை எங்கேயாச்சும் தூங்குறீங்களான்னு கேட்டார். இதில் என்ன இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையை சொன்னால் ஏன் உங்களுக்கு கோவம் வருது? சரி, இந்த ரித்தன்யா மேட்டரில் விஷயத்தில் இது வரைக்கும் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்துருக்கிறீங்க? எங்கே நீங்கள் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க? ஒரு காணொலி காட்டுங்க பார்ப்போம். seeman பேசினா மட்டும்தான் இது வைரல் ஆகுது.
போஸ்டர்லாம் ஒட்டி எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க.
யாருக்கு எனக்கு இது வரைக்கும் தெரியாதே. நானும் வந்து ஒரு சமூக பணியில தான் இருக்கிறேன், நானும் ஒரு மக்கள் சமூக ஆர்வலர் தான் இருக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் தெரியலையே, சொல்லுங்க பார்ப்போம். இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு அவ்வளோ பாலியல் தொல்லை ஏற்பட்டு அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த எஃப்ஐஆர் கூட நீ வெளியே வந்து லீக் அவுட் ஆகி இவ்வளோ பிரச்சனை. இது வரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்கன்னே தெரியலையே. எவ்வளோ ஒரு பொறுக்கி seeman வந்து இந்த அரசியல் களத்தில் எலெக்ஷன் நடக்கும் போதெல்லாம், தேர்தலில் நிற்கும் போதெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஒரு பொறுக்கி ஒருத்தி வந்துடுவான். உடனே அவள் பின்னாடி அவள் கொடுக்குற பணத்துக்கு நீங்கள் போய் பின்னாடி நிற்பீங்க. இதை கேட்டால் நான் வந்து உங்களை கொச்சையாக பேசவே இல்லையே, நீங்கள் பண்ணுறதை நாங்கள் கொச்சையாக சொல்கிறோமே தவிர நீங்கள் செய்யவே இல்லை அந்த விஷயத்த. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்து மேட்டரில் இப்போ நீங்கள் மகளிர் ஆணையத்தில் இருக்கிறீங்க இல்லைங்களா, உங்கள் குடும்பத்திலேருந்து யாராச்சும் ஒரு பொண்ணுக்கு இது மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா? இல்லை இந்த நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து நீதி கொடுத்தது, நீதி எங்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க. நீதிமன்றத்தில் நீதி இல்லை, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க ஞானசேகரன். ஞானசேகரன் வந்து ஒரே ஆள் போயிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தை கேட்டால் உடச்சி அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு இவ்வளோ வேலை பார்த்தாரா நீதிமன்றத்துக்கு?
இல்லை, ஒரு ஒரு நாள் நடந்த விஷயம் இல்லையே.
ஆ இப்போ இதில் இப்போ குற்றவாளி யார்? இதில் ஒரு ஆள் தானே. அப்போ நீங்கள் மகளிர் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். விஜயலட்சுமின்ற ஒரு ஒரு பொறுக்கிக்கு நீங்கள் வந்தீங்கல்ல, அவள் என்ன கேட்குறா? அவள் பொம்பளை தானே, நீதிமன்றத்துக்கு போயிட்டால நீங்கள் எதுக்கு அதில் தலையிடுறீங்க? சட்டப்படி சந்திக்கிறாருல அண்ணன். சரி, இப்போ இப்போ அந்த வீரலட்சுமி எங்கே போனா? இதெல்லாம் யாருக்கு கேட்கறது?
அந்த அண்ணா பல்கலை இப்போது அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனைக்கு அதே ஒரு நீதிபதி பொண்ணாவோ ஒரு சென்னை கமிஷனர் பொண்ணா தான் நீங்கள் விட்டுருப்பீங்களா? நம்மளுக்கு நம்ம ஒரு மனசாட்சி வேணாம். இன்னைக்கு seeman என்ன அவங்கள கேள்வி கேட்டார், நீங்க தூங்கிட்டா இருக்கிறீங்க, இல்லை போதை வச்சு படிக்கல, கரெக்டு தான், உண்மை தானே அது. தெருவுக்கு தெரு பாலியல் வன்கொடுமை நடக்குது, சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு திருப்பூரத்தில் அந்த பையனை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க, எவ்வளோ பாலியல் வழக்கு, ஸ்கூல் படிக்கிற பொண்ணை போய் இது பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் எங்கே போராட்டம் பண்ணுறீங்க? நீங்கள்லாம் கோவப்படுறதுக்கு தகுதியோ அருகதே கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே மகளிர் ஆணையமாக இருந்து உண்மையாக நேர்மைக்கு நீங்கள் உழைக்கிற மாதிரி இருந்தால் தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஸ்டாலினை போய் தொடப்பத்தில் நாலு வாங்கு வாங்குங்க, இதுதான் உண்மையாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த பொய் பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு நீங்கள் எத்தனை வழக்கு வேணாலும் seeman மேலே போடுங்க, அதை பற்றி எந்த கவலை, உண்மையை பேசுறது நாங்கள் பயப்பட வேண்டிய வேலையே கிடையாது. அதனால் அண்ணன் பேசுனது எந்த தவறும் கிடையாது. உண்மையிலேயே இந்த மகளிர் ஆணையம் வந்து கேடுகெட்ட ஒரு மகளிர் ஆணையம். இது மகளிருக்கான ஆணையெல்லாம் கிடையாது. திமுகவுடைய என்னுடைய கைக்கூலி இது. பணம் கொடுத்தா வாயை திறக்கும், பணம் கொடுக்கலன்னு சொன்னாக்க கோபாலபுரத்துக்கு பேக் சைடு போய் படுத்து கிடக்கும். இதுதான் உண்மை. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் நாங்கள் பின்வாங்க போகிறதும் கிடையாது. நன்றி.
நன்றி.